ஹலோ விவர்ஸ், இன்றைக்கி நம்ம Kala's garden என்ன பார்க்க போகிறோம்னா, வெற்றிலை செடி வந்து எப்படி நம்ம தண்ணியில் வச்சு அதுக்கப்புறம் நம்ம இந்த முளைக்க வைக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நான் இந்த வெற்றிலை செடி வந்து தண்ணியில் வச்சு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் மேலே ஆயிடுச்சு. இந்த மாதிரி பாருங்கள், நிறைய வேர் வந்துருச்சு. இது ஆக்சுவலாக வந்து ஒன் வீக்லேயே வந்துடும். எனக்கு டைம் இல்லாதனால ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் அப்படியே விட்டுட்டேன். பார்த்தா நிறைய வேர்கள் ஃபார்ம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து மண்ணில் தொட்டியில் மண் எடுத்து நான் தனித்தனியாக வைக்க போகிறேன். இதுக்கு நம்ம வந்து எருவும் செம்மண் கலந்த மண் தான் நான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம மே இந்த மேலே வச்சுட்டு இந்த மாதிரி இந்த வேர் இருக்கு இல்லையா, இந்த வேர் வந்து உள்ளே விட்டுட்டு நம்ம வந்து அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் மண் போட்டுக்கலாம். இல்லைன்னா நம்ம கொக்கோ பீட்ஸ் இருந்தால் கூட நம்ம போட்டுக்கலாம். நல்லா ஒரு ஈரப்பதமாகவே இருக்கும், நல்லாவே வளரும். அந்த மாதிரி இந்த மாதிரி பண் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது நான் வந்து ஒரு கட்டிங்ஸ் வந்து நான் ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். செகண்ட் மெத்தடில் எப்படி நம்ம வந்து வெற்றிலை வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஷார்ட் வீடியோ போட்டிருக்கேன். அதை டிஸ்கிரிப்ஷன் நான் கீழே கொடுக்குறேன். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நான் மண் போட்டு இந்த மாதிரி வச்சுட்டேன். வச்சுட்டு நம்ம தனித்தனியாக அந்த மாதிரி எடுத்து வச்சோம் வச்சுங்களேன், ஒரு கிளையிலே நிறைய வேர்கள் ஃபார்ம் ஆயிடுச்சு. அந்த மாதிரி வச்சோம் வந்து நல்லா வளர்ந்து வரும். இது டெஃபினட்டாகவே நமக்கு நல்லா வளர்ந்து வரும். நான் மேலே கொக்கோ பீட் அந்த மாதிரி நான் போட்டுட்டேன். நல்லா ஒரு ஈரப்பதம் கிடைக்கும்னு சொல்லி தான் அந்த மாதிரி பண்ணுறேன். இந்த மெத்தட் நீங்களும் பண்ணி பாருங்கள், நல்லா ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வேர் பகுதி வந்து நான் இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மண் போட்டு கொக்கோ பீட் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்க போகிறேன். ஆட் பண்ணிட்டா நல்லா ஒரு எஃபெக்டிவாக நமக்கு கிடைக்கும். இது நல்லா வளர்ந்தும் வரும் நம்ம வெற்றிலை செடிகள் எல்லாமே. இந்த மட்டல் மெத்தடில் நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லது. வெற்றிலை செடி நம்ம வீட்டில் வச்சாலே ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் வந்து நான் அந்த தண்ணி இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிட்டேன். ஸ்ப்ரே பண்ணிட்டு கொஞ்சம் நிழல் பாங்கான பகுதியில் நம்ம வச்சா போதும், நல்லா வேர் பிடிச்சி நல்லா வந்துடும். நம்ம வெற்றிலை செடி வந்து நல்லா ஒரு டெஃபினட்டாகவே நமக்கு கிடைக்கும் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா. ஏன்னா வேர் நல்லா வந்ததுனால இந்த செடி வந்து எந்த ஒரு அழுகல் இல்லாமல் நம்ம கரெக்டாக கிடைச்சிரும். இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணி பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி வெற்றிலை செடிகள் வந்து கட்டிங் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுங்கன்னா ஒன் வீக்கில் நல்லா வேர் வந்துடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.